ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தொடர்ந்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக மாணவர்கள் மிகப்பெரிய அளவிலே அணிதிரண்டு நிற்கிறார்கள். இந்த போராட்டம் மிகுந்த ஆறுதலையும் நம்பிக்கையையும் தருகிறது. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிற போது மத்திய அரசு இதில் எதுவும் செய்ய இயலாது என்பதுதான் மத்திய அரசு தரப்பின் கருத்தாக இருந்து வருகிறது. அவசர சட்டம் இயற்ற முடியாது என்கிற வாதத்தை தொடர்ந்து மத்திய அரசின் தரப்பில் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் எந்த விதமான அரசியல் பின்னணியும் இல்லாத வகையில் மாணவர்களின் போராட்டம் வலுத்திருப்பது மத்திய மாநில அரசுகளுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த போராட்டம் வெல்ல வேண்டும். ஜல்லிக்கட்டு என்கிற தமிழ்ச் சமூகத்தின் பாரம்பரிய பண்பாட்டு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் நெஞ்சார வாழ்த்துகிறது. ஆனால் தமிழகத்தில் நிலவும் வறட்சி, வறட்சியை தொடர்ந்து விவசாயிகள் அடுத்தடுத்து பலியான அவலம், இந்த நிலைமைகள் இன்றைக்கு பேசப்படாத ஒன்றாக, விவாதிக்கப்படாத ஒன்றாக மாறியிருப்பதன் மூலம் மாணவர்களின் போராட்டத்தையே கேள்விக்குள்ளாக்கும் வகையில் இன்னொரு புறம் விவாதம் தொடங்கியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் நிலவுகிற வறட்சி, அதனால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, உயிர் பலிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிலவும் குழப்பங்கள், இவை அனைத்தையும் திசை திருப்புவதற்காக யாரோ இந்த போராட்டத்தை ஊக்கப்படுத்துகிறார்களோ என்ற ஒரு விவாதம் இன்னொரு புறம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஐயங்கள் எழுவது இயல்புதான் என்றாலும் கூட இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான மாணவர்களின் போராட்டம் வரவேற்கக்கூடிய ஒன்று. அதிலும் அரசியல் பின்னணி இல்லாமல் நிகழ்வது மிகுந்த நம்பிக்கையை அளிக்கிற ஒன்று. வழக்கம் போல மாணவர்கள் திரைப்படத்துறையினரை வரவேற்பது இந்த நிகழ்விலும் இந்த போராட்ட களத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களின் போராட்டத்திற்கு பல்வேறு துறையினரும் ஆதரவளிப்பது, ஊக்கமளிப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசியல் சார்பில்லாத போராட்டம் என்றாலும் கூட அரசியல் கட்சிகளின் ஆதரவுகளை மாணவர்கள் புறக்கணிப்பது, திரைப்படத்துறையினரின் ஆதரவை ஏற்பது என்கிற இந்த நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாற்று கருத்து உள்ளது. அரசியல் கட்சிகளின் ஆதரவையும் பெறுவதனால் இந்த போராட்டம் எந்த வகையிலும் நிறுத்திவிடப் போவதில்லை. மாணவர்கள் அனைத்து தரப்பினரின் ஆதரவையும் பெற்று இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். இதேபோல தமிழகத்தில் நிலவும் வறட்சி, அதனால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு ஆகியவை இன்றைக்கு பொது விவாதத்திற்கு உட்படாத ஒன்றாக மாற்றப்பட்டு விட்டதோ என்கிற அந்த ஐயத்திற்கு இடமளிக்காத வகையில் இந்த போராட்டங்கள் வலுப்பெற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் விருப்பம். அதாவது இதற்கு பின்னணியில் வேறு அரசியல் சக்திகள் இருக்கின்றனவோ என்பதற்கு இடம் தராமல் அமைய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் மாணவ சமூகத்திற்கு விடுக்கிற வேண்டுகோள். போராட்டம் வெல்ல வாழ்த்துக்கள். முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திப்பது அவசியமான ஒன்று. அதற்காக உடனடியாக போராட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதில்லை. நாளையே பிரதமரை அவர் சந்திக்க இருப்பதால் அவர் சந்தித்துவிட்டு சந்திப்பு குறித்து அவர் அறிவிப்பு செய்கிற வரையிலும் கூட போராட்டம் தொடரலாம். ஆகவே போராட்டத்தை உடனே கைவிட வேண்டும் என்பது அவசியமானதாக இல்லை என்று நான் கருதுகிறேன்.